Hello guys, good morning. 25 train, மணி 8:50 ஆயிடுச்சு. டாய் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். Guys, this is my natural look. We came to Ghum. Hello guys, good morning. நம்ம ஜன்னல் வந்து என்ன தெரியுது பாருங்க. ஒன்றும் தெரியலையே இப்போது. கொஞ்சம் தெரியுதா? டனங் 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 டனங். இப்போ கிளியராக தெரியலையா? டனங் டனங் டனங். தெரியுறானா? கஞ்சன்ஜங்கா. மாசில் 25 ட்ரெயின், மணி 8:50 ஆயிடுச்சு. டாய் ட்ரெயின் கடகடன்னு ஓடணும். யார்கிட்டயாச்சும் லிஃப்ட்டு கேட்டால் எவனும் தரவும் மாட்டேன்றான். காபு ஆளுங்களும் காணோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ப்ரோ.
ஸோ இவ்வளோ அவசரத்தில் வந்தாலும் அங்கங்கே வியூஸ் நல்லா இருக்கும்போது நம்மளால் நிற்காம இருக்க முடியல. ஸோ அங்கே எடுத்த ஒரு வியூ தான் இது. எங்கேருந்து பார்த்தா கொஞ்சம் அழகாக தெரிஞ்சுது.
ஏதோ சந்துக்குள்ளெல்லாம் பூந்து டாய் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஏப்பா சூப்பருங்க. ஏதோ லோக்கல்ஸ்ட்ட ஷார்ட்கட் கேட்டு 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 அவங்களா சொல்லி இந்த ஹில்ஸ்லலாம் இதான் ஒரு பெரிய விஷயம். பாருங்க வந்தாச்சு. கரெக்டாக சொன்னதை விட ஒரு நிமிஷம் முன்னாடியே வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே கைஸ், ஸோ எல்லோரும் ட்ரெயினுக்கு ஃபோட்டோ தான் எடுத்துன்னு இருக்கிறாங்க. நானும் டாய் ட்ரெயின் சுற்றி காமிச்சு தெரியும் நினைக்கிறேன். எல்லா ஆங்கிள்லேருந்து இங்கே தெரியுது.
ஸோ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆக செட் ஆகிட்டுருக்கு. எல்லாம் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. ஸ்டீம் இன்ஜின் இது ஆக்சுவலாக அது நம்ம ட்ரெயின் தான். நம்ம ட்ரெயின் வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்குது. ஸோ டீசல் இன்ஜின், ஸ்டீம் engine எல்லாத்தையும் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஆக்சுவலாக அந்த 8:30க்கு மார்னிங் ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஒரு 10 o'clock train தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய டைமிங்ஸ் இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணாலே போட்டிருப்பாங்க. ஸோ அப்படியே சின்ன சின்னதாக வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ அப்படியே ஜாலியாக எடுத்துகிட்டு எல்லோரும் நம்மள மாதிரி வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ தெரியும். ட்ரெயின் அங்கேருந்து அப்படியே மவுண்டன்ஸ்லாம். ஸோ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதான் நம்ம ட்ரெயின். இதான் நம்ம ட்ரெயின் தெரியாமல் ரொம்ப நேரமாக சரி வேறு ஏதோ ட்ரெயின் போல வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இவங்கெல்லாம் டிரைவர்ஸ். அதுக்கப்புறம் ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு டிரைவர், ஒரு 2 டிரைவர்ஸ் இருந்தாங்க. அது இல்லாமல் ஒரு கண்டக்டர் மாதிரி ஒருத்தர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தார். ட்ரெயினை செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த புகை இதெல்லாம் ஜாலியாக வந்து வியூ பயங்கரமாக இருந்துச்சு ட்ரெயினில். அப்புறமா தான் பார்த்தா இது நம்ம ட்ரெயின் கண்டுபிடிச்சோம். ஏன்னா பென் பாருங்க இதில் தான் எழுதியிருப்பாங்க, சாக் பீஸில் தான். அதை பார்த்து தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக தான் ட்ரெயின் ஏறணும். ஏறிட்டு, ஏன்னா நம்மகிட்ட லக்கேஜஸ்லாம் இருந்துச்சு, அதான் ஏறி செட் பண்ணிவிட்டு உக்காந்தோம். நம்ம பக்கத்தில் ஒரு ஃபீமேல் சோலோ ட்ராவலர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க வீடியோ காட்டல.
சாரி.
எல்லோரும் வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சில பேர் கோப்ரோவில் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஃபோனில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வீடியோ கால்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிட்டிக்குள்ளே அப்படியே போக ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிச்சு ட்ரெயின். நல்லா புகையெல்லாம் விட்டுட்டு பயங்கரமாக இருந்துச்சு. வெளியே இருந்து எடுத்துனது நல்லா இருந்திருக்கும். அப்புறமா இப்போ தான் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு கறி கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டீம் இன்ஜினில் ஸோ டக்குன்னு ஹீட் ஆகிடுன்றதுக்காக தண்ணி நிறையா ஊற்றிட்டு அப்புறம் கோல்லாம் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதுவே ஒரு 10 to 15 minutes நின்றுச்சு. நின்றுட்டு அப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ட்ரெயினை. நிறைய கப்புள்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. நம்மலாம் சிங்கிள் தான். பக்கத்தில் அந்த ஃபீமேல் சோலோ ட்ராவலர் கேட்டால் அவங்க பெங்களூர்லேருந்து வந்தாங்க. ஸோ அவங்க ஒரு சவுத் இந்தியன். ஸோ அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அப்புறம் பேசிட்டு அப்புறம் அப்படியே ஜாலியாக வியூஸ்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருந்துச்சு. எல்லோரும் வீடியோஸ் தான் மோஸ்ட்டாக கண்ணில் பார்க்குறவங்களும் வீடியோ இருந்தாங்கன்னா ஜாஸ்தி. இந்த ட்ரெயினில் என்ன பார்த்தீங்கன்னா மேலேயும் கிளாஸ் இருக்கும், லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஃபுல்லாக கிளாஸ் இருக்கும். எங்கே பார்த்தாலும் வியூஸ் தெரியும். அப்புறம் ஒரு வழியாக பத்தாசியா லூப் வந்துட்டோம்.
This is my train.
ட்ரெயின்லேருந்து அந்த ஹீட்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக ஸ்டீம் வெளியில் வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் போனால் செம்ம ஹீட்டாக இருந்துச்சு. சும்மா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு
So guys, this is Batasia Loop. So loop ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்ட போகிறேன்.
அப்புறம் அப்படியே பட்டாசு லூப்பை சுற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். பின்னாடி அந்த டீசல் இன்ஜின், அது டீசல் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்காது, நார்மல் ட்ரெயின் மாதிரி இருக்கும். செம கூட்டம் வந்துட்டு இருந்துச்சு அதில். ஏன்னா அதில் 4 கம்பார்ட்மெண்ட் ஜாஸ்தி, நம்மள ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட் தான். இது இன்ஜின் புல் பண்ணாதுன்றதுனால நம்ம ஒரு கம்பார்ட்மெண்ட். இதுலலாம் வந்து இன்ஜின் நல்லா புல் பண்ணுறதுனால 3 கம்பார்ட்மெண்ட் வச்சுருந்தாங்க. இது ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி, நம்மளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. இது 1000, அது 1500. ஸோ நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வந்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக டீசல்லே கூட போயிருக்கலாம், ஏன்னா உள்ளேருந்து நமக்கு அவ்வளோ ஃபீல்லாம் ஒன்றும் தெரியல. சுற்றி ஒரு ரவுண்ட் அடித்தோம் பத்தாசியா லூப்பை. ஸோ இது எப்படி இருந்துச்சுன்னா, சென்டரில் ஒரு மான்யூமெண்ட் மாதிரி, அதை சுற்றி ஒரு சர்க்கிள் ஏரியா. அங்கே நிறைய கடைங்கெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. கடையெல்லாம் துணி அதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய துணி கிணிலாம் போட்டு ஜாலியாக அதை விற்றுட்டு இருந்தாங்க.
Hello Darjeeling. Hello Darjeeling.
நம்ம வேணும்னா நம்ம சொவீனியருக்கு வாங்கிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் தூரம் சரி சுற்றி பார்க்கலாம், கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம். உள்ளே போய் பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றும் இல்லை, அது காடு மாதிரி இருந்துச்சு. சரின்னு ரிட்டர்ன் வந்துட்டோம்.
We came to Ghum, the highest railway station in India. It's about 1400 foreigner நிற்கிறாரு. It's Ghum 7407 Darjeeling. So train தலையில் முண்டமாக இருக்குது. அண்டு நம்ம கூட அந்த பொண்ணு போயிடுச்சு. இன்ஸ்டாகிராம் ஐடி வாங்கியாச்சு. Where is the museum? Sorry, என்னடா இங்கே குளிச்சு ரூம் மாற்றிட்டு இருக்கானுங்க. மியூசியம் பந்தான். நம்ம நேரம் கொண்டு எல்லாம் க்ளோஸ், எல்லாம் நம்ம ட்ரெயின் தண்ணி ஊற்றி அடிச்சிட்டு இருக்கானுங்க. ஒதுக்குறதுலாம் இறக்கி விட்டு புகை தள்ளுது. நல்லா பெண்களாக இருக்காங்க.
இது டீசல் இன்ஜினு. டீசல் இன்ஜினில் கோச் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம இன்ஜினில் ஒரே ஒரு கோச்சு தான். டீசல் இன்ஜின் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்குது. நம்ம இன்ஜின் சின்னூண்டு.
ஸோ அப்புறம் ட்ரெயின் தனியாக இருந்துச்சு. இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மியூசியமும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க நம்ம நேரத்துக்கு. அப்புறம் நம்ம கூட வந்தவங்க இங்கேயே பாதியிலே இறங்கிட்டாங்க. அவங்க ஒரு 3 பேர். ஏன்னா அவங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகிடுச்சுன்ட்டு இந்த இடத்துல இறங்கி அப்படியே அவங்க கார் வந்துச்சு டூரிஸ்ட்னால அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நம்ம ஜாலியாக இங்கேயே நின்று இந்த ட்ரெயின் போயிட்டு திரும்பி ரீஅட்டாச் ஆகாத வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அவ்வளோதான், அப்படியே அட்டாச் பண்ணிவிட்டு திரும்பி நம்ம கிளம்ப வேண்டியதான். திரும்ப வந்த வழியிலே போகும் ட்ரெயின், இப்போ ரிவர்ஸில் போகும் ட்ரெயின். அவ்வளோதான். கரெக்டாக பூம் போனது தான். பூம் தான் வந்து கடைசியான ஸ்டாப்பு, ஹையஸ்ட்டு ஸ்டாப் இந்த world, I think highest railway stop. நம்ம இது வரைக்கும் ஹையஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ், ஹையஸ்ட் எல்லாம் போயிட்டோம். ஸ்பிட்டி வேலி போகிறப்போ highest canteen, highest motorable road எல்லாம் போயாச்சு. இப்போ கடைசியாக ஹையஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனாக பார்த்தாச்சு. நம்ம ஸ்பிட்டி வேலிலாம் வீடியோஸ் பெருசாக இருக்குல்ல பழைய இயர்ஸாக. அப்போல்லாம் நமக்கு யூடியூபர் ஆகணுன்ற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ரிவர்ஸில் போயிட்டுருக்கோம். நானும் திரும்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என் சைடில் வண்டிலாம் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டியதான். நம்ம ட்ரெயினில் வெளியில் வந்து பார்க்கணும்னா ஜாலியாக இருக்கும். இந்த ஊரே ஒரு மாதிரி வைபான ஊருங்க, செம்மையாக இருந்துச்சு.
கறி.
ட்ரெஸ் ஃபுல்லாக ஆக்சுவலாக கறி ஆயிடுச்சு. லெக் ஸ்பேஸ் பண்ணி கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாக காலில் அந்த புகையிலேருந்து வர கறி தான் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஆகிடுதுனால. அதுவும் ரிவர்ஸில் போகிறப்போ பக்காவாக எல்லா பேண்ட்லேயும் ஷர்ட்லேயும் எல்லாத்துலேயும் அந்த கறி விழுந்துருச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு வழியாக இறங்கியாச்சு. இறங்கிட்டு சும்மா ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு நம்ம திரும்பியும் கிளம்பிட்டோம். ஸோ மக்களே, happy travel, travel responsibly.